அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் வாக்கு தேவாய ச வித்மகி விரிஞ்சி பந்தாய ச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தம்மாய் தெய்வம் நிர்மலா ஸ்படிகா குரிதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகி. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாசாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வ லோகானாம் விஷசே பப ரோஹிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தையே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவி, விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 21ஆம் தேதி திங்கள் கிழமை 3-2-2025 காலை வணக்கம். இன்றைய கோல்சாரம். திதி பஞ்சமி காலை 6:54 மணி வரை, சஷ்டி பின்னிரவு 4:39 மணி வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் ரேவதி இரவு 11:18 மணி வரை, பின்பு அஸ்வினி. நாமயோகம் சாத்தியம் பின்னிரவு 1:53 மணி வரை, பின்பு சுபம். கரணம் தைத்துளை பின்னிரவு 4:39 மணி வரை, பின்பு கரசை.
நேத்திரம் 1, ஜீவன் அரை. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை 9:12 மணி வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:40 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:08 மணி. ராகு காலம் காலை 8:10 மணி முதல் 9:40 மணி வரை. யமகண்டம் காலை 11:10 மணி முதல் 12:40 மணி வரை. குளிகை காலம் மதியம் 2:10 மணி முதல் 3:40 மணி வரை. சிரார்த்த திதி சஷ்டி. சந்திராஷ்டமம் உத்திரம். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. லக்கணம் உத்திராடம் 1, சூரியன் திருவோணம் 4, சந்திரன் ரேவதி 1, செவ்வாய் புனர்பூசம் 2, புதன் திருவோணம் 2, குரு ரோஹிணி 3, சுக்கிரன் உத்திரட்டாதி 1, சனி பூரட்டாதி 2, ராகு உத்திரட்டாதி 1, கேது உத்திரம் 3, மாந்தி அஸ்தம் 4. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது மாந்தி கன்னி. லக்னம் புதன் சூரியன் மகரம், சனி கும்பம், சந்திரன் சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். நன்றி. என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.